Aaha Kalyanam சீரியல்ல ஒரு பக்கம் நம்ம சூர்யா மகாவை அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அவங்களுக்கெல்லாம் காஸ்ட்லியா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து சும்மா அசத்து அசத்துன்னு அசத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம். மகாவுக்கு, மகாவோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்பவுமே சந்தோஷம். அதுக்கப்புறம் சாப்பாடுலாம் ஆக்கி போடுறாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சூர்யாவும் மகாவும் கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுதே நம்ம ராஜேஸ்வரி ஃபோன் பண்ணி, ஏன் நான் ஃபோன் பண்றப்ப எடுக்கவே இல்லை, நான் அத்தனை தடவை ஃபோன் பண்ணல, நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. விஷயம் என்ன ஏது அப்படின்லாம் சொல்லவே இல்லை. நம்ம சூர்யாவும் அவசர அவசரமா மகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்க நம்ம சித்ரா தேவி வந்து அவங்களோட 5 லட்சத்தையும் சேர்த்துல நம்ம ஐஸ்வர்யா தூக்கிட்டாங்க, எப்படியாச்சும் அந்த 5 லட்சத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா கிட்ட வந்து மண்டாடி பாக்குறாங்க. ஆனா நம்ம ஐஸ்வர்யா சாதாரண ஆளா என்ன, சும்மா பயங்கரமா ரைடு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சித்ரா தேவிக்கு. அதை நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து டோஸ் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சித்ரா தேவியை. இதை எல்லாமே இந்த அனாமிகாவும் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அனாமிகாவுக்கும் நம்ம ஐஸ்வர்யா மேல ஒரு பயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதே டைம்ல அந்த 5 லட்சத்தையும் நான் செலவு பண்ணிட்டேன், பணம் அதிகமா இருந்ததுல, அதனால பிச்சைக்காரங்களுக்கு கூட பிச்சை கேட்டா 500 ரூபா தான் போட்டேன் அப்படி இப்படின்னு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி 5 லட்சம்லாம் செலவாயிடுச்சு, அவ்வளவுதான், இனிமேக்கு ரிட்டர்ன் ஆகாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அனாமிகா வந்து ஒளிஞ்சிருந்து பாக்குறத நம்ம ஐஸ்வர்யா பாத்துறாங்க. அவங்களே ஐஸ்வர்யாவும் வந்து பாத்தீங்கன்னா அனாமிகாவும் கூப்பிட்டு, இதுக்கப்புறம் எங்க அக்காவுக்கு எதிராக ஏதாச்சும் சதி பண்றதா இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், வீடு ஃபுல்லாவே ஸ்பை கேமரா வச்சிருக்கேன், இதுக்கப்புறம் ஆதாரத்தோட எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சு உங்க எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவேன் அப்படி இப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட்டு காட்டு காட்டுன்னு காட்டிட்டு போயிடுறாங்க. என்ன ஒரு இதுன்னா இதை எல்லாத்தையுமே நம்ம சூர்யா கேட்டுறாப்புல. சூர்யாவுக்கு பயங்கர கோபம் சித்ரா தேவி மேலையும் அனாமிகா மேலையும். எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ரைடே விட்டுறாரு. நீங்க எப்படி மகா மேல திருட்டு பழிய போடலாம் அப்படின்னு சொல்லி அனாமிகாவையும் சித்ரா தேவியும் சும்மா பயங்கரமா திட்டு திட்டுன்னு திட்டினது மட்டும் இல்லாம, இப்ப 5 லட்சத்தை மகா எடுக்கலன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, பணம் கிடைச்சிடுச்சுல்ல, ஒழுங்கு மரியாதையா மகா கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மன்னிப்பு கேட்கையே வச்சிடறாப்புல நம்ம சூர்யா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம மகாவுக்கு பூரிப்பு தாங்க முடியல. தனியா நம்ம சூர்யா ரூம்ல இருக்கும்போது போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. இன்னும் போக போக என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.